நான் சொல்கிறத நீ நம்புவியான்னு தெரியல. நிறைய நேரம், ஏன் நிறைய நாட்கள் உன்னை பார்க்கணும், இந்த ரிங்கில் உன்னை சண்டை போடணும், உன் மூஞ்ச உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல நாட்கள் நான் இதுக்காக காத்திருந்தேன். பல நாட்கள் முயற்சி பண்ணேன். என் முன்னாடி இருக்கிறாரே இவர் ஒரு சாதாரண ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ rock இல்லை, டுயின் ஜான்சன், ஹாலிவுட்டில் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார், வருஷத்துக்கு எவ்வளோ படம் நடிக்கிற, எவ்வளோ பணம் சம்பாதிக்க, வாவ், நீ ஒரு ரிச்சஸ்ட் மேன், உன் கிட்டலாம் நிற்கவே முடியாது. உனக்கு ஞாபகம் இருக்கா ராக்கு, போன வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நீ என்ன சேலஞ்ச் பண்ண, ரசல்மீனியாவில் நீ என்னை தோக்கடிச்சிட்டு உன் பாட்டுக்கு போயிட்ட. உனக்கு என்னப்பா ஹாலிவுட் இருக்குது, தோத்தாலும் ஜெயித்தாலும் நீ கெத்து தான். ஆனால் நான் ரெஸ்லிங்கை மட்டும் நம்பிட்டு இருக்கிறவன். நான் தோத்ததுக்கப்புறமா என் கேரக்டர் டோட்டலி டவுன் ஆகிட்டு மக்கள் எல்லாருமே என்னை பார்த்து john cena வந்து தோற்று போயிட்டான் ராக்கு கிட்ட, தோற்று போயிட்டான் தோற்று போயிட்டான்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எப்பண்டா நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், செகண்ட் சான்ஸ் அப்படிங்கிறது உன் கூட மோதுறதுக்கு கிடைக்காது. ஆனால் கடவுளுடைய கிருபியை பற்றியா, நீ இப்போது டபிள்யூ சாம்பியனாக இருக்கிற, நான் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றிருக்கிறேன். இப்போது யாரை நினச்சாலும் நீயும் நானும் சண்டை போடுறதை தடுக்க முடியாது. நான் பாரு rock, போன வருஷம் நான் உன்கிட்ட தோற்று போனேன். நான் அந்த ஸ்டெப்பில் உட்காந்து தலையில் கையை வச்சு அழுதுகிட்டு இருந்தேன். இந்த நிகழ்வு இந்த வருஷம் நடக்காது. கண்டிப்பாக நான் உன்னை வீழ்த்தி ஓ கிட்ட இருக்கிற டபிள்யூபி சாம்பியன்ஷிப் என்கிட்ட வரும். ஓ ஜான், நீ இதை ஏற்றுக்குவே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நான் கண்டிப்பாக நினச்சிருக்க மாட்டேன். நீ ஏன் சொல்லிட்டியே, நான் வெற்றி பெற்றதுக்கப்புறமா என் புகழ் இந்த ஒரு வருடமும் இருந்துகிட்டு இருந்ததுன்னு. நான் அந்த ஒரு வருஷத்தில் பல அப்பீரியன்ஸ் கொடுக்கல தான் அந்த டபிள்யூபிக்கு. ஆனால் திரும்பி வரும்போது அதே செல்வாக்கு என்கிட்ட இருக்குல்ல. அப்போ நீ புரிஞ்சிருக்கணும் ஜான், நான் மக்கள் மனசில் எவ்வளவுத்துக்கு ஆழமாக இருக்கிறேன்னு. ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ என்கிட்ட தோக்க தான் போகிற. ஓ rock, நீ வந்து என்னை வீழ்த்தலாம்னு நினைக்கிறியா? நான் மைக் டைசன் மாதிரி. நான் மைக் டைசன்ட்ட கோச்சிங் எடுக்கலை, மைக் டைசன்ட்ட ட்ரைனிங் எடுக்கலை, எதுவுமே பண்ணலை. பட் ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், நான் மைக் டைசனை போல் ரொம்பவே திறமையாக இருந்தவன். நீ மைக் டைசன் கிட்ட கோச்சிங் போயிருக்கலாம், நீ அவர்கிட்டே ட்ரைனிங் எடுத்துருக்கலாம். ஆனால் நான் எப்பவும் சொல்கிறேன், உன்கிட்ட தோற்று போக மாட்டேன். இந்த சாம்பியன்ஷிப்பை நீ ரெஸில்மேனியாவில் வெற்றி பெற்றதுக்கப்புறமா ஹாலிவுட்டு கொண்டு போகலான்னு நினைக்கிற. ஹாலிவுட்டு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் எப்போ கொண்டு வருவ? நீ ஏன் வச்சுக்கலாம் நினைக்கிறியா? இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு இந்த சாம்பியன்ஷிப் தேவை. இந்த சாம்பியன்ஷிப்பை ஓ மூலியமாக ஹாலிவுட்டுக்கு போயிட்டு வேஸ்ட் ஆக்கெல்லாம் நான் விட மாட்டேன். கண்டிப்பாக இந்த சாம்பியன்ஷிப்பை நான் ரெஸில்மேனியாவில் வெற்றி பெறுவேன். அதான் நீயே சொல்லிட்டியே ஜான், நான் ஹாலிவுட்டுக்கு கொண்டு போவேன்னு. ஸோ ரெஸில்மேனியாவில் போன வருஷம் நடந்தது தான் நடக்க போகுது. நான் உன்னை வீழ்த்துவேன், நீ உன் தலையில் கையை வச்சுக்கிட்டு இருக்க போகிற.
சோகமான விஷயம் என்னென்னா, நான் ரசல்மேனியாவில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா உன் முகத்தை பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கேவலமாக இருக்கும். அண்ட் மக்கள் மத்தியில் எனக்கு எப்படிப்பட்ட புகழ் இருக்குன்னு தெரியும். இந்த டபிள்யூபிள்யூ சாம்பியன்ஷிப்பை நீ சொன்ன மாதிரியே நான் ஹாலிவுட்டுக்கு கொண்டு போயிடுவேன். அதுக்கப்புறமா நீ நினச்சா கூட அந்த டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப்பை மீண்டும் வெல்லணும்னு நினைப்பல்ல, அதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா அந்த சாம்பியன்ஷிப் ஏன் கிட்ட வந்துடும். கடைசியாக ஒன்று சொல்கிறேன், நீ தேர்ந்தெடுத்த முடிவு தப்பு. ரசல்மேனியாவில் நான் மீண்டும் உன்னை தோக்கடிக்க போகிறேன், நீ மீண்டும் தலையில் கையை வச்சு நிற்க போகிற.